தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big topic with Karthik Mayakumar. Neeya நானால எப்பவுமே ஹாட் டாப்பிக்கே கையில் எடுப்பாங்க. ஆனால் இந்த முறை எடுத்தது எக்ஸ்ட்ரீம்லி ஹாட்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷயம் இப்போ புகார் வரைக்கும் போக ஆரம்பிச்சிருக்கு தெரியுமா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
ஓகே, நான் பக்கத்து தெருல இருந்து வரேன். இப்போ என்னைய கடிச்சு விடுமே. ஒரு தெருக்கு எப்படி போறது?
நீங்க அந்த டைம்ல வராதீங்க, நைட்ல வராதீங்க. அந்த மாதிரி.
நீங்களாம் வந்து இன்ஃபுளுயன்ஸ் பர்சனா இருந்தங்காட்டி அரசு உங்களுக்கு கண்டு பயப்படுது.
ஓ, அதனால நாங்கெல்லாம் வாய மூடிட்டு இருந்தோம்னா நீங்க சொல்றபடி எல்லாத்தையும் கேட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
அரசு பயப்படுது சார். எந்த அரசா கொடுங்க.
தெருநாய்கள் இதை பேஸ் பண்ணதான் கடைசியாக நீங்கள் பார்த்துருந்த neeya naana episode. அந்த ஷோ முடிஞ்ச கையோடு கோபிநாத் அவர்கள் இருக்காங்களே, ஷோவோட ஹோஸ்ட்டு, இவரை பயங்கரமாக தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க நெட்டிசன்ஸ். அதிலும் குறிப்பாக சாமானிய மக்கள், தெருநாய்களே இல்லாத தெருக்கள் வேணும்னு கேட்குறாங்களே அந்த மக்கள். ஆனால் விலங்கு நல ஆர்வலர்கள் இருக்காங்களே, அதுவும் பெட் லவர்ஸாக அடையாளம் காட்டப்படுற பல பேர், அவங்கெல்லாம் திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒன் சைடாக நீங்கள் ஷோ பண்ணுறதுக்கு பண்ணாமே இருக்கலாம் சார்னு அப்படி திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப நாகரிகமாக சொல்கிறேன், என்னென்ன வார்த்தைகள் வந்து விழுதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்மளோட முந்தைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா. இப்போதைக்கு இந்த கேம்பெயினை பல பேர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. neeya naana எபிசோட தொடர்ந்து நடந்திருக்க ஒரு பெரிய தாக்கமாக இதையும் சொல்லலாம். அதாவது நீங்கள் தெருவில் இருக்க நாய்களுக்கு உணவு வழங்குறதுக்காக காரில் சொகுசாக வரீங்க, உங்கள் பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஒரு 10 ரூபாய்க்கு ஏதோ ஸ்நாக்ஸை வாங்கி போடுறீங்க அப்படின்னா, இதை ஏழை பசங்க இருக்காங்களா அங்கே, அவங்களுக்கு கொடுங்க. அந்த 10 ரூபாய் கிடச்சதுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க சாப்பிடுவாங்க. பன்னு அது இதுன்னு வாங்கி ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க வச்சுக்க முடியும். ஸோ அவங்களோட பசி ஆத்திரத்தில் முதல்ல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்களேன். நாய்களுக்கு நீங்கள் காட்டுற இறக்கம் இருக்குல்ல, அதை முதல்ல மனுஷங்க கிட்ட காட்டுங்களேன் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது சரியான விஷயமா இல்லையான்றதை வழக்கம் போல மக்கள் உங்ககிட்டே விட்டுறேன், நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ட்ரால் இன்னும் ஓயில மக்களே. இந்த ஒரு எபிசோடு கொடுத்த தாக்கம் இன்னும் சோஷியல் மீடியா முழுக்க ட்ராலை நிறுத்துற மாதிரி தெரியல பல பேரும். படவா கோபி இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாரு, மன்னிச்சிருங்க அப்படின்ற ஒரு விளக்க வீடியோ ஒன்றத்தை வெளியிட்டு இருந்தார். அவர் இப்போ ஃபீல் பண்ணுவார் போல இருக்கு, எதுக்கு அந்த வீடியோ போட்டோம் அப்படின்ட்டு. அந்த வீடியோ வச்சு இப்போ பல பேரும் ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க படவா கோபி அவர்களை. வார் ஆஃப் கோபிஸா அந்த ஷோவில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோபிநாத் அவர்களை ப்ரைஸ் பண்ணியும் படவா கோபி அவர்களை எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளோ சதைக்கிற மாதிரி அவ்வளோ மீம்ஸ். அந்த மனுஷனாம் பாவங்க, விளக்க வீடியோ போட்டோம் இன்னும் ஓயாம அவர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் இந்த நாய்கள் குறைக்கிறது சம்மந்தமாக நடிகை அம்மு அவர்கள் சில விஷயங்கள் பண்ணி காமிச்சிருந்தாங்க. அது ஆக்சுவலாக ப்ரொமோல இருந்தது, ஷோவில் இல்லை போல இருக்கு. இந்த விஷயம் இருக்குல்ல, இதை இன்னும் மீமா பல பேர் கன்வெர்ட் பண்ணி எவ்வளோ தூரம் அவங்க சார்ந்து திட்டி தீர்க்க முடியுமோ தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் இது போல் ஆனால் தான் தெரியும், எங்கள் வீட்டு வழி உங்களுக்கு தெரியுமா, காரில் போகிற உங்களுக்கு எங்கள் வழி தெரியுமான்னு பல பேரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் சில பேர் நாகரிகம் மற்றும் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது சோஷியல் மீடியாவில் அந்த கருமத்தை நம்ம பார்த்துட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அது இங்கேயும் தொடருது. அதாவது இந்த நாய் கடிச்சிருச்சு சிறுவர்களை, இந்த வயசானவரை நாய் கடிச்சிருச்சு, அது போல் செய்திகள் நிறைய வரலாம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் சார்ந்து சொல்கிறேன். அந்த செய்திகள் எல்லாத்தையும் எடுத்து அதை அம்மு அவர்களோட ஐடி இருக்குல்ல, அதுக்கு டேக் பண்ணி இதுக்கு பதில் சொல்லி டி டி போட்டு இது போல கேட்டுட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா புரியல, அவ்வளோ தைரியமா இருக்காங்களா இவங்களாம்? இப்படி கேட்குறவங்களாம் உங்கள் ஏரியாவில் ரோடு சரியா இல்லை, குப்பையில் சரியா இல்லை, மற்ற துறைகள் சார்ந்தது பிரச்சனை இருக்குது, எந்த ஆட்சி நடந்துட்டு சொல்கிற தமிழ்நாட்டில் அதை போல இருக்குது அப்படின்னா அந்த அரசியல்வாதிகளுக்கு ஐடி இருக்குல்ல, அதை டேக் பண்ணி இது போல போட்டுற முடியுமா என்ன? போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே அவங்கள டேக் பண்ணி டா டின்னு இது போல போட்டுற முடியுமா என்ன? அதாவது எதை சீரியஸாக பார்க்கணுமோ அதை சீரியஸாக பார்க்கறது இல்லை, எதை மேலோட்டமாக பார்க்கணுமோ அது ரொம்ப சீரியஸாக பார்க்கறது. இதுதான் நம்ம மக்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனைக்கு. இது போல் டே டீன்லாம் சொல்கிற உரிமை யாருக்கு கொடுத்தான்னு தெரியல மக்களே. பவரில் இருக்கிறவங்க சார்ந்து வாயை திறக்க மாட்டாங்க. ஆனால் நடிகர் நடிகைகள்னா கருணை காட்டுறாங்க அப்படின்னா இது போல் பேசுவாங்க. இவங்களை வீரனுங்களாம் சொல்ல முடியாது. மிளகாய்ப்பொடி வீரன்களுக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு வேற்றுமையும் தான் சொல்லணும். அம்மா அவர்கள் இப்போ அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. முதல்ல படவா கோபி போட்டார், அதே போல் ஒரு வீடியோ அவங்க போட்டிருக்காங்க. எனக்கு என்னென்னா அந்த வீடியோ சார்ந்து பல பேர் மீமை கிரியேட் பண்ணாங்களே, இந்த வீடியோவை மீமா மாற்றுறதுக்கும் பல பேர் காத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அம்மா என்ன சொல்கிறாங்க, 8 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஷோ அது, அந்த neeya naana எபிசோடு. இதில் வெறும் 45 நிமிஷத்தை மட்டும் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. டிஆர்பிக்காக ஏன் இப்படி ஒரு அசிங்கமான கேம் ஆடுறீங்கன்னு அவங்க பயங்கரமாக ஆவேசப்பட்டே பேசியிருக்காங்க. கலாய்ச்சிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காங்க. அந்த காணொலி பாருங்களேன்.
நீயா நானா ஷோல போய் கலந்துக்கிட்டதை வச்சு நிறைய பேர் ட்ரால் பண்றீங்க. நிறைய அப்யூசிவ் நிறைய வேர்ட்ஸ் நீங்க யூஸ் பண்றீங்க. அதுக்கெல்லாம் பயந்து நான் இந்த வீடியோ போடுறேன்னு தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க. நீயா நானால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். Neeya Naana is a show was recorded for 8 hours. 8 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்த வெறும் 45 நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே வந்து அன்எடிட்டட் வெர்ஷன் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஒரு பக்கம் வந்து டாக விரும்புறோம், அது மட்டும் இல்லாம தெருநாய்களை ஆதரிக்கிறோம்னு சொல்றவங்களோ, இன்னொரு பக்கம் வேண்டான்னு சொல்றவங்க அப்படின்னு தான் எடுத்தாங்க. ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம். அதாவது எங்கெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கோ அவங்களெல்லாம் தேர்வு செஞ்சு உட்கார வச்சு அவங்க எக்ஸ்பிளனேஷனை கேட்ட கோபி அவர்கள் இந்த சைட்ல எதுக்காக வேணும் அப்படின்னு நாங்க சொன்ன விஷயத்த அவர் கேட்கல. எப்ப வந்து மைக்ல நாங்க பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலும் இல்ல இல்ல பேசாதீங்க பேசாதீங்க, உங்களுக்கான சான்ஸ் வரும்போது நீங்க பேசலாம், வேண்டாம் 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 அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கத்துல இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து இன்னசென்ட் பீப்புளா வந்து கூப்பிட்டு இந்த பக்கத்துல, அதாவது அந்த விஷயம்னா என்னன்னே தெரியாத மக்களை இந்த பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கத்துல இருந்தவங்க வந்து முழுக்க முழுக்க அதை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு டாக் ஷோல உட்கார வச்சு என்ன பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல. என்ன நீங்க வந்து இந்த ரெண்டு பேரையும் வந்து மோத விட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? மேட்டர் ஆஃப் TRP எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இது வரைக்கும் வந்துட்டு எந்த ஒரு சேனல் பத்தியோ எந்த ஒரு ப்ரோக்ராம் பத்தியோ இது வரைக்கும் நான் பேசுனதே கிடையாது. இதனால பர்சனலா பாதிக்கப்பட போறது வந்து அந்த வாயில்லா ஜீவன்கள் மற்றும் நாங்க எல்லாரும் தான். அது மட்டும் இல்லாம இது எதை பத்தியுமே யோசிக்காம அங்க ஒண்ணு பேசுனதை இங்க தூக்கி போட்டீங்க, இங்க தூக்கி போட்டதை இங்க தூக்கி போட்டீங்க, மாத்தி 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 நீங்க ஒரு இடத்துல போட்டிருக்கீங்களே, அது என்ன எடிட்டட் வெர்ஷன் நீங்க நினைச்சிருக்கீங்க? ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தங்க சிரிக்கிறது இதுதான் எடிட்டட் வெர்ஷனா? What do you think? இத பாருங்க மக்களே, முழுக்க முழுக்க வந்து பெட்ஸும் நமக்கு வேணும், அதே மாதிரி அந்த வாயில்லா ஜீவனங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும். அதே மாதிரி மக்களாகிய நாமளும் அவங்க கிட்ட கடி வாங்காம எந்த அளவுக்கு தோழமையோட இருக்க முடியும், அதுக்கான சொல்யூஷன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷோல போய் உட்கார்ந்தோமே தவிர மத்தபடி வேற எதுக்குமே கிடையாது. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், கண்டிப்பா வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் போகணுமே தவிர மத்தபடி உங்க வெறுப்பை சம்பாதிக்கணும் இல்ல உங்க மனசை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நானும் ஒரு மனுஷி தான், எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி உங்க எல்லாரையும் நான் வெறுக்க முடியும்? இன்னைக்கு இந்த இடத்துல நான் இருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணமே நீங்க எல்லாரும் தான். அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க பாதிக்கப்படணும்னு நான் ஆசைப்படுவேன்? அதை கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா?
பொதுவாக ஒரு நேர்காணல் எடுத்துக்கங்க. இப்போ நீங்கள் ஒரு 30 நிமிஷத்துக்கு நேர்காணல் ஒன்று பார்க்குறீங்க அப்படின்னா எடுத்து எல்லாத்தையும் அப்படியே உங்ககிட்ட காமிச்சிட மாட்டாங்க. ஏன்னா அந்த குறிப்பிட்ட டைம்குள்ளே போட்டால் தான் ஸ்லாட்னு ஒன்று சேட்டலைட் சேனல்ஸில் இருக்குது. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த டைம்குள்ளே போட்டால் தான் வியூஷிப் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இதனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு 30 நிமிஷத்துக்கு தேவையான வீடியோ பதிவு இதை 1.5 மணி நேரம் ஷூட் பண்ணி அதை கிறிஸ்பாக கட் பண்ணும்போது 30 நிமிஷத்தை மட்டும் உங்களுக்கு கொடுப்பாங்க. மற்றதெல்லாம் போயிடும். 1 மணி நேரம் ஃபுட்டேஜ் அப்படியே காலி ஆகிடும். இதே தான் சேட்டலைட் சேனல்லையும். ஆனால் இங்கே ரொம்ப கட் பண்ணுவாங்க, அதான் மேட்ரு. அது நீ என்னன்னாலும் டிஆர்பிக்கு பேர் போன ஷோவா? ஸோ இந்த ஷோ விடிய விடிய கூட நடக்கும் ஷூட்டு. அப்படி நடக்கிற ஷூட்னா ஒரு மினிமம் 6லேருந்து 8 மணி நேரம் மினிமம் போகும் ஷூட் மட்டும். எல்லாத்தையும் உங்களுக்கு காண்பிக்க முடியாதுல, கிறிஸ்பாக கட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பெட் லவர் சைடில் சொல்கிற குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? சரிங்க, எங்களுக்கு புரியுது, 45 நிமிஷத்துல கட் பண்ணி வச்சிருக்கீங்க, அதில் கொஞ்சமாச்சு நீங்கள் நாங்கள் பேசின விஷயம் அதிகமாக போட்டிருக்கணும். ஆனால் நீங்கள் அதை பண்ணலையே, இது அந்த பக்கம் தான் இந்த ஷோ முடியணுன்ற மாதிரி நினச்சி நீங்கள் கட் பண்ணாமல் இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. வித்தியாசம் புரிஞ்சிச்சா மக்களே? ஓகே, இந்த பெட் லவர்ஸ் இருக்காங்களே, அவங்க மேலே இந்த எபிசோடுக்கு அப்புறமா கோவம் பல பேருக்கும் வந்திருக்கா. இதில் நாய்களை வளர்க்குறவங்க இருப்பாங்களே, அவங்களும் பெட் லவர்ஸ் தான், ஓகேவா? ஆனால் அவங்களும் இந்த கருத்துக்கள் இருக்கு பாருங்க, நாங்கள் பெட் லவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த neeya naana ஷோல பல பேரும் பேசினாங்களே இந்த திருநாய்களுக்கு ஆதரவா, அவங்க சார்ந்து கருத்துக்களை எதிராக பதிவிட்டிருக்காங்க. இந்த விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. கான்ட்ராஸ்டா இருக்குல்ல. இதை பத்தி பல பேர் பேசியிருக்காங்க. அதுல ஒருத்தவங்க பேசியிருந்த விஷயமே இப்போ பல பேரால ஷேர் பண்ணப்பட்டு இருக்கு. அவங்க அப்படி என்ன பேசுறாங்கன்ற நீங்களே தெளிவா கேளுங்க.
இந்த neeya naana பார்த்ததுலேருந்து அக்கா நீங்கள் ஏன் இதை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நீங்கள்லாம் ஃபாரின் பிரீடு வளர்க்குறீங்க, அதனால தான் இப்படி பேசுகிறீங்கன்னு யாராவது சொல்லிடுவாங்களோன்னு நினச்சிட்டே சைலண்ட்டாக இருந்தேன். ஆனால் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன், சத்தியமாக இதை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
நான் பிறந்ததுல இருந்து நாய் வளர்க்குறேன், நாட்டு நாய் தான் வளர்க்குறேன், அதுகளோட தான் ஊறி திளைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நமக்கு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு அப்படிங்கறதுனால நான் வந்து எனக்கு பிடிக்கும் அப்படிங்கறதுனால பக்கு வந்து வளர்க்குறேன். ஸ்டில் வந்து எனக்கு இந்த நாய் அந்த நாய் அந்த பிரீட் இந்த பிரீடெல்லாம் இல்லை, நாய் is a நாய். அது எல்லார் கூடயும் நான் ஒரே மாதிரி தான் வந்து கூடி குழாவுவேன், பேசுவேன். இவர் வந்து தெருவில் எல்லா நாய் கூட நான் பேசுறதை பார்த்து நீ நாயை நாயாவே மாறிட்ட போல அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாங்களும் வந்து டாக் லவ்வர்ஸ் தான். ஆனால் மனிதர்களா டாகா, குழந்தையோட உயிரையும் வந்து நாயையும் கம்பேர் பண்றது, என்னது ஒரு நாய் வந்து குழந்தைய சுத்து போட்டுருச்சு அப்படின்னா அதுக்காக நான் வருத்தப்படுறேன். ஆனா அந்த நாய் வந்து மனிதர்களால என்னென்ன ட்ராமா அனுபவிச்சுச்சுன்னு யாராவது பேச முடியுமா? நாய்க்கு பேச்சிருந்தா அதெல்லாம் சொல்லியிருக்கும். அதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. அந்த ஏங்கிள் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? குழந்தை இப்போ நாய் குறுக்க வந்து இறந்தா இப்படி சொல்றோம், அதே ஒரு குழந்தை குறுக்க வந்திருந்தா இது இப்படி எல்லாம் பேசுறத கேட்டா இந்த நாய்களை வந்து பிடிக்காது, இல்ல பயமா இருக்கு, இல்ல ஒரு அவர்ஷனா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனாலும் அதுக்கு பாட்டுக்கு இருக்கட்டும், நாங்க பாட்டுக்கு இருக்கோங்க அப்படின்னு இருப்பாங்கல்ல. இல்ல லேசா பிடிக்கும் ஆனா தொடக்கெல்லாம் பயங்க அப்படி இருப்பாங்கல்ல, அவங்கள கூட நீங்க டாக் ஹேட்டர்ஸ் ஆக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி இங்க நாயே பிரச்சனை கிடையாது, இந்த டாக் லவ்வர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க தான் பிரச்சனை. நாயை வந்து வெறுக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறவங்களை எல்லாம் கூட. ஆக்சுவலி ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது இல்ல பயம் அப்படின்னா அந்த உணர்வை ரெஸ்பெக்ட் தான் பண்ணணும். இப்போ வெஜ் நான்வெஜ் நல்லா இருப்பாங்கல்ல, அதுல இந்த வெஜ்காரங்கெல்லாம் ஐயோ நீங்களாம் எப்படித்தான் இதை சாப்பிடுறீங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதே இதுதான். நீங்க எப்படி நாயை எப்படி வெறுக்கிறீங்க, நாயும் இந்த உலகத்துல வாழ வேண்டியதுதான், நாயும் இந்த இடம் தான், அதுதான் கரெக்டு தான், எல்லாமே கரெக்டு தான். ஆனால் நான் மனிதர்களோட அச்சுறுத்தலா இருக்கும்போது, மனிதர்களுக்கு பிரச்சனையா இருக்கு, இல்ல மனிதர்களை வந்து முதல்ல டாக் வந்து ஒரு வைல்டு அனிமல் அப்படிங்கறத அக்செப்ட் பண்ணுங்க. இப்ப வீட்டுல இருக்கிறது நம்ம அது கூட பழகி பழகி தெருவுல இருக்கிற நாய்களையே ரொம்ப சாஃப்டா நம்ம போனோடனே அப்படி குழஞ்சு குழஞ்சு பண்ற இதெல்லாம் இருக்கதா செய்யுது. ஆனா வைல்டாவும் இருக்கிற நாய்கள் இருக்கு, கடிக்கிறது அதோட குணம் அப்படிங்கறத தயவு செஞ்சு நீங்க ரியலைஸ் பண்ணுங்க. டாக் லவ்வர்ஸ்ங்கிறதுக்காக கண்மூடித்தனமா குழந்தைகளை என்ன பண்ணாலும் ஓகே, அதை நீங்க கவுன்சிலிங் கொடுங்க, அது வந்து கம்யூனிட்டி டாக்ஸ் கூட பழக விடுங்க, அதெல்லாம் பண்ண முடியாது. ஒரு நாய் வந்து வைல்டா இருக்கு இல்ல மோசமா இருக்கு, அது நோய்வாய்ப்பட்டிருக்குன்னா அதை அப்புறப்படுத்துறது தான் சரியா இருக்குமே ஒழிய நீங்க சொல்ற எந்த விஷயமும் சொல்யூஷன் கிடையாது.
இவங்க கொஞ்சம் பாலிஷாக சொல்லியிருந்தாங்களா பாடகி Suchitra அவர்கள்? அவங்க பாலிஷானா இல்லை, மொத்தமாக போட்டு ஓப்பனாக அடிச்சிருக்காங்கன்னா சொன்னோம். அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? உங்களை மூட்டை கட்டி ஜூபிட்டரில் போட்டுடணும் அப்படின்றாங்க. அவங்களுக்கே உரித்தான பாணியில் கோபிநாத் தனி கட்சி ஆரம்பித்து முதலமைச்சராக வாங்க அப்படின்னு போகிற போக்கில் சீறிட்டு போயிட்டு இருக்காங்க. இதை கோபிநாத் அவர்கள் பார்த்தா என்ன ரியாக்ட் பண்ணுவார் தெரியல.
ஏங்க டாக் லவர்ஸ், ஐயோ டாகை இப்படியெல்லாம் லவ் பண்ணி வைப்பீங்களா? டாகை சப்போர்ட் பண்ணுவீங்க, மனுஷனை சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. ஏங்க எல்லாத்தையும் ஒரு சாக்கு முட்டையில தூக்கி கொண்டு போய் போட்டோம் எங்கேயாவது மார்ஸ்ல ப்ளூட்டோல. தேர்நாய் திமிர்லாம் ஜாஸ்தியாகி அவங்க டெரிட்டோரியலிசம் ஜாஸ்தியாகி ரொம்ப பெரிய மெனசா இருக்காங்கன்னு கவர்மெண்ட்டே ஃபர்ஸ்ட் டைம் உருப்படியா ஒரு வேலை செய்ய முடிவெடுத்திருக்கு. நடக்க விட மாட்டீங்க. இந்த டாக் லவர்ஸ் நீங்களாம் மனுஷ விரோதிங்க. உங்களையும் ஒரு சாக்கு மூட்டையில போய் போட்டு ஏதாவது ஜூபிட்டர்ல கொண்டு போட்டுறணும்.
சரி, ஒரு ஷோ, நல்ல TRPக்கு பேர் போன ஷோ, அது இந்த அளவுக்கு ஒரு சர்ச்சைக்கு வித்துடுற மாதிரி மாறிடுச்சு. சரி, இதோடு நின்றோம், ஒரு ஊடக நிகழ்ச்சி தானே அப்படின்னு பார்த்தா கோபிநாத் அவர்கள் மேல புகார் கொடுத்தா என்ன, இதை பத்தி பல பேர் யோசிக்க ஆரம்பிச்சு கன்சிடரேஷனை பெருசா கொண்டு போயிட்டாங்க. அதுல என்ன தெரியுமா குறிப்பிடுறாங்க அவங்க, தெருநாய்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்படியே இந்த நிகழ்ச்சி நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு, இதுல உள்நோக்கம் இருக்கிறதா எங்களுக்கு தோன்றதா தான் அந்த தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் பார்த்தா போற போகல இந்த விஷயம் பெருசா மாற மாற இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டு இருக்குல்ல, அவங்க உள்ள வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை போல இருக்கு. வருவாங்களான்னு தெரியல, பட் அப்படி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை போல இருக்கு. யாருக்கண்டா இந்த பர்டிகுலர் எபிசோட சோசியல் மீடியாவில் ஆக்சஸ் பண்ணாத வகையில் அது முடக்கப்பட்டாலும் நீக்கப்பட்டாலோ அது கம்பெனி பொறுப்பு இல்லைன்ற மாதிரி தான் ஆயிடும் போல இருக்கு கடைசியில். இதுக்கு மத்தியில் அடுத்து பூனைகளை குறி வைக்க ஆரம்பிச்சாங்க நெட்டிசன்ஸ். இப்போ இந்த மீன் பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த கன்னு ஏதாவது எங்க பக்கம் திரும்பிச்சு அப்படின்னு ஒரு பூனை பேசுற மாதிரி தான் இதை காமிச்சு வச்சிருக்காங்க. யாரு கண்டா திருநாய்கள் வரைக்கும் இப்போ கை வைக்கப்பட்டாச்சு. அடுத்து பூனைகளும் எவ்வளோ தூரம் இருக்க போகுது. மக்களை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இறக்கப்படுறதால மட்டும்தான் அந்த அனிமல் லவர்ஸ்ல இப்போ வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னு பாருங்க. அதை விட்டு முட்டாள்தனமா பேசுறீங்க, பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க, என்ன ஒரு சாலிடான ரீசனே இல்லாம நீங்க பெருசா பேசிட்டீங்க, அர்த்தமே இல்லை உங்க பேச்சு, அது இதுன்னு எல்லாரும் திட்டி தீக்கிறோம்ல. ஆனா அவங்க பண்ண தப்பு என்ன? எங்களுக்கு இந்த ஜீவராசிகள் ரொம்ப பிடிக்கும், அதுக்கு நாங்க பறிஞ்சு பேசுறோம்னு சொன்னாங்க. அதுக்கு பேச போய் தான் இவ்வளோ திட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்க. இதுக்காக அவங்க இவ்வளோ திட்டுறது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா உதாரணமா ஒரு விஷயம் சொல்றேன், யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு பசங்க இருக்காங்க, வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, உங்களோட குழந்தைங்க. நீங்க ஏதோ ஒரு விஷயத்த பொது வெளியில பேசிடுறீங்க. ஆனா அதை நிறைய பேர் சேர்ந்து மீம் மெட்டீரியலாக மாற்றி கெட்ட கெட்ட வார்த்தையில போட்டு சித்தரிச்சு உங்களை வாடி பொடியில் உங்க புருஷனை வாடா போடலாம் பேசி அந்த பதிவை சோஷியல் மீடியாவில் போட்டு அதை லட்சக்கணக்கான பேர் லைக் பண்ணுறது ஷேர் பண்ணுறது பண்ணிட்டே இருந்து உங்களோட பசங்க அந்த பதிவை பார்க்குறாங்கன்னா அவங்க அப்படியே உங்க முகத்தை திரும்பி பார்ப்பாங்கல்ல, அந்த ஒரு வழி உங்களுக்கு புரியுதா? ஏன்னா நம்ம அம்மா அப்பா இவ்வளோ அசிங்கமாக திட்டாங்க அப்படின்ட்டு. இந்த கருமத்தை யாரும் பண்ணாதீங்க ஏன்றோம். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஒரு விஷயம் நடக்குதுன்னா கருத்தை கருத்தில் எதிர்கொள்ளுங்க, அதை வேண்டான்னு சொல்லலை. ஆனால் பயன்படுத்துகிற வார்த்தைகள் இருக்குல்ல, அதை நாகரிகமாக பயன்படுத்துங்க. அதை விட்டு வாடான்றது போடின்றது அசிங்க அசிங்கமாக திட்டுறது எதுக்கு? அந்த இடத்துல நீங்கள் இல்லைன்ற தைரியத்தில் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்களே, நாளைக்கு நீங்களே கஷ்டப்பட்டு உழைச்சி மேலே வரலாம். அப்போ உங்களுக்கே கர்மா திருப்பி அடிக்கலாம். அதை உங்க மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ விமர்சனத்தை நீங்கள் விமர்சனத்தால் பதிலடி கொடுக்கலாம், தப்பே இல்லை.
வார்த்தைகள் ரொம்ப முக்கியம், கண்ணியமாக பயன்படுத்துறது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.